ஒண்ணுமே இல்லாத எடப்பாடி இது வரைக்கும் என்ன நமக்கு பெருசாக பண்ணிட்டாரு? இந்த இப்போ நடந்த கவின் படுகொலையிலோட வந்து வாய் திறக்காமல் இருக்கிறாரு. நம்ம அங்கே தான் கூட்டணி வச்சாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கான அதிகாரத்தை பிடிக்கணும், வேறு வழி இல்லை. திமுக காரனோட நம்ம கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா அவன் மிகப்பெரிய ஒரு வஞ்சகன், மிகப்பெரிய ஒரு விஷம், அவனோட கூட்டணி வைக்க முடியாது. அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோ கூட்டணி வச்சா யாரோட வைக்கணும்? அதிமுகவோட வைக்கணும், இல்லை பிஜேபியோட தான் வைக்கணும். இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து நீங்கள் யாரும் வைக்க போறீங்களா? இல்லை தனிச்சு போட்டியிட போறீங்களா? இல்லை தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. இல்லை கூட்டணி வைக்கும் போது ஒரே மேடையில் போய் நிற்கிறீங்க. இப்போ கடைசியாக கவின் படுகொலையில் எப்படி ஷியாம் கிருஷ்ணசாமியும் அண்ணன் ஜான் பாண்டியன் எல்லாம் பக்கத்தில் தானே இருந்தீங்க, டாக்டர் இருந்திருந்தாலும் பக்கத்தில் தானே இருந்தாகணும். எப்படி இருந்தீங்க? யார் பாதிக்கப்பட்டான்னு வந்தீங்க? சொந்த சாதிக்காரன் பாதிக்கப்பட்டான்னு தானே அது உங்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகளை கசப்புகளை கடந்து தானே வந்து அந்த இடத்துல உட்காந்துருந்தீங்க. இந்த உணர்வு ஏன் சமூகத்திற்காண்டி ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பிடிக்கிறக்காண்டி உங்களால் ஏன் வர முடியல?
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ்ச்சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, ரீசெண்டாக நேற்று ஒரு காணொலி வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட கிட்டத்தட்ட ஒரு 4-5 கட்சியில் வந்து கடந்த 6 ஆண்டுகளாக வந்து நீங்கள் ஏன் தேர்தலை வந்து தனித்து வந்து போட்டியிடலை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு, அதாவது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி என்ற அடிப்படையில் சுகுமாரன் என்ற அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த பதிவை வந்து ரத்து செய்யணும், இதற்கான விளக்கம் வந்து அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் மாநில அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து இதுக்கான விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னா உங்களோட அந்த கட்சி வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போ வெளியானது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் என்னென்ன இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக நம்ம சமூகத்தை சார்ந்தவங்களே ஒரு சில பேர் வந்து இப்படியெல்லாம் போட்டுட்ருக்காங்களே அப்படின்றதும் கேட்டிருந்தாங்க. அதாவது இதற்கான ஒரு விளக்கம் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது கடந்த 6 ஆண்டுகளாக நீங்கள் ஏன் வந்து தனிப்பட்ட முறையிலையோ சுயேட்சையாக ஏன் நீங்கள் வந்து போட்டி போடலை, தனிச்சின்னத்திலேயே நீங்கள் போட்டி வந்து போட கிடையாது, என்ன காரணம் அப்படின்ற வந்து விளக்கம் வந்து கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி என்ற அடிப்படையில் வந்து சுகுமாரன் என்ற அதிகாரி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான விளக்கத்தை வந்து வருகின்ற 26ஆம் தேதிக்குள்ள வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. இதான வச்சு இது பெருசாக வந்து அந்த கட்சி வந்து தேர்தல் ஆணையத்திலேருந்து அதை ரத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. கண்டிப்பாக அதுக்கான விளக்கங்கள் வந்து கொடுத்துருவாங்க. இது பெரிய விஷயங்களே கிடையாது. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த தேர்தலில் எப்படியாவதும் அடுத்த தேர்தலையாக வந்து இந்த இரண்டு ஆளுமைகளை ஒரு இடத்துல உட்கார வச்சிடணும், எப்படியாவது இந்த சமூகத்திற்கான ஒரு அங்கீகரப்பட்ட தலைவர்களாக வந்து சரிங்களா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இணைஞ்சு யாராவது ஒருவராவது வந்து அதில் வந்துடணும், இல்லை ரெண்டு பேராவது வந்துடணும் அப்படின்ற அடிப்படையில் தொடர்ந்து சில கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் குறிப்பிட்டு இந்த தலைமைகள் வந்து ஒரு அணிகளை நிற்கணும்னு நினச்சாலும் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த விசுவாசிகள்னு சொல்லுவாங்கல்ல, தொண்டர்கள், ரொம்ப அவங்களோட ஆர்வம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீரியமாகி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து எழுதிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம பொதுத்தலங்களில் இவங்க எழுதக்கூடிய எழுத்துக்களுக்கு நம்மளால் பதில் வந்து சொல்ல முடியும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் உள்ளுக்குள்ளேயே அதை வந்து பேசணுமா நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து உணர்ச்சி வசப்பட்டு, இப்போ நான் தெரியாமல் தான் கேட்குறேன் இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சியை வந்து தேர்தல் ஆணையத்தில் ரத்து செய்யணும் அப்படின்னு மாற்று சமூகங்கள் கூட வந்து இந்த பொதுத்தலங்களில் விமர்சனம் எழுதலை. சொந்த சமூகத்தில் இந்த சமூகத்தை சார்ந்தவங்களே வந்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா என்ன உங்களோட மனநிலை அப்படின்னு எனக்கு வந்து புரியலை. இப்போ நீங்கள் வந்து இன்னொரு கட்சி வந்து விமர்சனம் செய்ய என்னடா தாய் தலைவனுக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரி நீங்கள் எழுதுறீங்களே, அப்போ இதே வந்து அந்த கட்சியை சார்ந்தவங்க உங்கள் கட்சியை சார்ந்த தலைவர் வந்து விமர்சனம் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பொதுத்தலங்களை வந்து எழுதாதீங்க, சரிங்களா? வருகின்ற தேர்தலில் எப்படி களமங்கன்றதுன்னு பாருங்கள். நீங்கள் போற்றப்படக்கூடிய தலைவர்களை எப்படி அரசியலை ஜெயிக்க வைக்கிறன்ற முயற்சி செய்யுங்க அப்படின்றத பல முறை நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு சிறுபலத்தனமாக இருக்குது. அதாவது சொந்த நீங்கள் எதிர்க்கிற எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எதிர்க்கலாம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வந்து ரத்து வந்து செஞ்சுருக்காங்க சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ சிம்பிளாக ஒன்றே ஒன்று விஷயமா, இதிலே எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இல்லை ஒரு சாதி ரீதியான நிலைப்பாடு அப்படின்றத நல்லா பாருங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் புலிப்படை அப்படிங்கிறது 2016 வந்து போட்டி போடுது. அதற்கப்புறம் எந்த தேர்தல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சையாவோ தனிப்பட்ட முறையிலே வந்து முக்குலத்தோர் புலிப்படையோட தலைவர், அதுவும் நடிகர் கருணாசோட அந்த கட்சி வந்து எதுலேயுமே இது பண்ணலை, அவங்களெல்லாம் வந்து பேசப்படலை. புரியுதுங்களா? நான் வந்து இப்போ இதுலேருந்தே எவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது தெரியுமா? இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய கட்சிகள் அந்த மேற்கோள் காட்டி நம்ம சொல்லலாம். ஒரு பேச்சு நான் சொல்கிறேன். அதாவது இந்த 2016 அதிமுகவோட கூட்டணியில் தான் வந்து திருவாடானை தொகுதியில் வந்து சட்டமன்ற உறுப்பினராரு அண்ணன் கருணாஸ் வந்து, சரிங்களா? அதுக்கப்புறம் அவர் எந்த தேர்தலில் வந்து தனிச்சு வந்து போட்டிட்டு இருக்காரு, அவரோட கட்சியை பற்றியெல்லாம் ஏன் அவங்க வந்து பேசலை? அவரும் பத்தாவதுக்கு சட்டமன்ற எம்எல்ஏ இருந்தவர், அவரை பற்றிலாம் இந்த ஊடகங்களோ இந்த தேர்தல் ஆணையமோ வந்து வாய் வெளியிடலை. ஆனால் அப்படி இருக்கும்போது ஆனால் குறிப்பாக அண்ணன் ஜான் பாண்டியன் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் யாரும் வந்து மேலோங்கிடக்கூடாது அப்படின்றத முழுக்க முழுக்க இந்த திராவிட கட்சியில் வந்து நல்ல முன்னெடுக்குது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட அந்த கொலை வழக்கில் இப்போ தான் அந்த சிபிஐ விசாரணைக்கு மாதிரி இருக்கு, அது என்ன நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் ஜெகன்மூர்த்தி என்னன்னா அவருக்கு அடுத்த கட்ட லெவலில் ஏதோ அவர் மேலே ஒரு பழி சுமந்துட்டு இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதே போல் அண்ணன் ஜான் பாண்டியன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு படை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு காவலர்னு சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் சிறப்பு காவல் படை வந்து போவாங்கல்ல, அதை வந்து இந்த திமுக அரசு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. எப்போதும் கூடவே இருக்கக்கூடிய போலீஸ் பாதுகாப்பு வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி போராட்டங்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு வந்து ரத்து செஞ்சிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சி வந்தால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்றத நமக்கு அப்பட்டமாக தெரிய வருது. அப்படி இருக்கும்போது நம்ம சொந்த சமூகத்துக்குள்ளேயே வந்துக்கிட்டு இவன் எப்படா இவன் கீழே விழுவான், அதில் எப்படா நம்ம முதிச்சு மேலே ஏறலாம் அப்படின்னு ஏன் நீங்கள் இப்படி வந்து நினைக்கிறீங்கன்னு தெரில. சரி, நம்ம சமூகத்தில் இருக்கவனா முடிஞ்ச மட்டும் நம்ம அவனை தூக்கி விளாட்டியும் பரவாயில்ல, அவனை மிதிக்க வேணான்ற எண்ணங்கள் ஏன் தோண மாட்டேன்னு தெரில. அப்படித்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் கரியால மல்லருக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து அங்கே தேனியில் வந்து மேடையிலே அறிவிச்சார், பேரை வந்து அறிவிச்சார். அதை பொறுத்துக்கு இல்லாமல் அவர் கூட இருந்தாலே சில விஷப்பூச்சி இல்லாத வேலையை பார்த்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கூட அண்ணன்ட்ட கேட்டேன், என்னண்ணே இப்படியெல்லாம் ஒரு ஆடியோ வந்து வெளியே ரிலீஸ் ஆகிருக்கு என்ன அப்படின்னு வந்து கேட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம நம்புறவனே முதல்ல குத்துறா, நம்ம என்ன பண்ண சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் கரியால மல்லர் வந்து பேசுகிறார். அப்போ ஒருத்தனை வீழ்த்தி தான் நீங்கள் அதில் வந்து மேலே ஏறணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அது என்ன மனநிலை? இது எதுக்கு தன்மை சமமாக இருக்குது? அதுக்கு வார்த்தையில் வேற என்ன முடிஞ்சால் நீங்கள் தன்னோட நிலைப்பாடு, என் கட்சி இங்கே வந்தால் இதை செய்யும், என் கட்சி இது வந்தால் இந்த மக்களுக்கு இதை செய்யும் அப்படின்றத நல்ல விஷயங்களை சொல்லி நீங்கள் அந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு அதோட வெற்றியை பெறுங்க. அதை விட்டு விட்டு சொந்த சமூகத்துக்குள்ளே ஒருத்தனை இறக்கி விட்டு ஒருத்தனை மிதித்து ஒருத்தனை வந்து விமர்சனம் பண்ணி அதில் மேலே போகணும்னு, அது எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது புதிய தமிழகம் கட்சியாக இருந்தாலும், இது ரெண்டுமே தயவு செஞ்சு கைவிடுங்க. சரிங்களா? இது யாருக்கு அசிங்கமாக நினைக்கிறீங்க? நீங்கள் தலைவரோட விசுவாசிகளாக மட்டுமே இருக்கீங்களே தவிர்த்து வந்து இந்த சமூகத்தை பற்றி கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் அக்கறை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவருக்கான விசுவாசமாக தான் இருக்கீங்க. இந்த சமூகத்தை பற்றி பேசும்போதோ இல்லை சமூகத்தை பற்றி திட்டம் போதோ யார் எத்தனை பேருக்கு வந்துருச்சிங்க? இதே தியாகி இமானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபத்தை தடை செய்யணும் ஆப்பநாடு மறவர் சங்கம் அதை வந்து ஒரு கேஸ் கொடுக்கும்போது எத்தனை அரசியல் கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிங்க? அப்போ சங்கங்கள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, மக்கள் தான் எதிர்ப்பு தெரிவிச்சோம், எங்களை போன்ற நபர்கள் தான் எதிர்ப்பு தெரிவித்தோம். இப்போ தெரியுதா? இங்கே எல்லாமே அரசியலுக்காண்டி மட்டும்தான் இந்த சமூகத்தை வந்து பயன்படுத்துறீங்க. ஏன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா, தேர்தல் வந்துட்டாலே இந்த இரண்டு ஆளுமைகளும் மக்களை நேரடியாக போய் சந்திக்கிறாங்க. அவர்களோட இந்த கட்சி தொண்டர்கள் தீவிர விசுவாசிகளும் கிராமப்புறங்களில் போய் சேர்றீங்க. சரிங்களா? அது தேர்தல் வரும்போது மட்டும்தான் அந்த மக்களை போய் சந்திக்கிறதுக்கான அந்த உணர்வு வந்து உங்களுக்கு வருது. அது உங்களோட நிலைப்பாடுனே வச்சுக்கோங்க. இந்த தேர்தல் டயத்தில் மட்டும்தான் எங்கள் சமூகத்து மீது வருது, அது தனிப்பட்ட முறையும். சரிங்களா? போகிற இடத்துல யோசிச்சு பாருங்கள், அந்த மக்கள் எவ்வளோ நேரம் ஆகும் உங்களை ஒவ்வொரு தலைவரை பற்றியும் பேசுகிறதுக்கு? இப்போ இதே அண்ணன் ஜான் பாண்டியனை பற்றி ஒரு போகும்போது கிராமப்புறங்களில் நீங்கள் எங்கே தேவையில்லாமல் டாக்டர் கிருஷ்ணசாமி பற்றி விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதே போல் டாக்டர் கிருஷ்ணசாமி போகும்போது நீங்கள் எங்கே தேவையில்லாமல் ஜான் பாண்டியனை பற்றி உங்கள் கட்சிக்காரங்க அப்படிலாம் பேசுகிறாங்கன்னு அவரை கேட்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த மக்களுக்கு ஏன் அமைதியாக போகிறாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பொதுத்தலங்களை போகக்கூடிய சண்டையை இந்த பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் உங்களை வந்து நீங்கள் மக்களை போய் சந்திக்கும் போது கேள்வி கேட்டால் தான் நீங்கள் திருந்துவீங்க அப்படின்னா அதற்கான விஷயத்தையும் வந்து கூடிய சீக்கிரம் இந்த மக்கள் முன்னெடுப்பாங்க, முன்னெடுக்க வைப்போம். சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அரசியல் என்பது வேறு, சமூகம் என்பது வேறு. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தேவையில்லாமல் இதை மறுபடியும் மறுபடியும் பொதுத்தலங்களை கொண்டு போகாதீங்க. இன்றைக்கி அவரோட கட்சியை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது மாட்டு சமூகங்களோட வந்து பெருசாக எழுதலை. நம்ம சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ கால் பண்ண வச்சு அப்போ இதே மற்றவங்க யாராவது உங்கள் தலைவரை பற்றி பேசினாலும் உங்கள் கட்சியை பற்றி பேசினாலும் மட்டும் முகநூலில் கண்டமணிக்கு எழுதுறீங்க. அப்போ உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னியா? அது என்ன மனநிலை அப்படின்னு தெரில. அப்போ எவனுக்கோ நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. இது மறுபடியும் மறுபடியும் இந்த சமூகத்தை நீங்கள் துண்டாடுறீங்க, புரியுதுங்களா? உங்களோட சுயநலத்துக்காண்டி நீங்கள் துண்டாடுறீங்களா இல்லை என்னன்றது எங்களுக்கு ஒன்றும் புரியலை. முடிஞ்ச மட்டும் நீங்கள் வந்து ஒன்று ஓர் அணியில் நிற்கிறதுக்கு, அதாவது தலைவர்களை சொல்கிறத விட இந்த தலைவர்களுக்கு வந்து துதிபாடக்கூடிய அந்த தொண்டர்கள் சொல்கிறேன். அப்போ இந்த விஷயத்தில் யார் முன்னெடுக்கிறது? இப்போ இந்த விஷயத்தை வந்து ஒன்று சொன்ன மாதிரி அந்த புதிய தமிழக கட்சியில் இருக்கக்கூடியவங்க முகநூல் தளங்களில் எழுதுறீங்க. அப்போ இதுக்கு ஒன்று குரூப் அட்மின் யார்? அண்ணன் சங்கர் குருவா இல்லை ஷியாம் கிருஷ்ணசாமியா? என்னது நிலைப்பாடு? இதில் இருக்க அதாவது அந்த தளத்தில் எழுதின எல்லாருமே என்னோட அண்ணன் தம்பியை தான், எல்லாருமே என்னோட அண்ணன் தம்பியை, என்னோட கூட பிறந்த சகோதரங்க. ஒரு தலைவரை நீங்கள் மேலே கொண்டு போங்க, அவரோட செயல்பாடை கொண்டு போய் கொண்டு போங்க. ஒரு தலைவரை பிடிக்கலைங்கிறக்காண்டி தயவு செஞ்சு இந்த மாதிரியான வெறுப்புணர்வு வந்து பொதுத்தலங்களை ரெண்டு கட்சியுமே நான் சொல்கிறேன். அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தும் சொல்கிறேன், நான் புதிய தமிழகத்தும் சொல்கிறேன். முடிஞ்ச மட்டும் அடுத்த தேர்தலில், அடுத்த எலெக்ஷனில் நம்ம சமூகத்தை எப்படி ஒன்றுபடுத்துறது அப்படின்றக்கான விஷயத்தை முன்னெடுங்க. இது மறுபடியும் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து அதான் நீங்கள் சொல்லுவீங்க, படித்த தலைவரோட்ட இவ எப்பேற்பட்டாலும் நாங்கள் எப்படி ஒப்பிட முடியும், அதை பண்ண முடியும், இதை முடியும். அப்போ ஒன்றுமே இல்லாத எடப்பாடி இது வரைக்கும் என்ன நமக்கு பெருசாக பண்ணிட்டாரு? இந்த இப்போ நடந்த கவின் படுகொலையிலோட வந்து வாய் திறக்காமல் இருக்கிறாரு. நம்ம அங்கே தான் கூட்டணி வச்சாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கான அதிகாரத்தை பிடிக்கணும், வேறு வழி இல்லை. திமுக காரனோட நம்ம கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா அவன் மிகப்பெரிய ஒரு வஞ்சக, மிகப்பெரிய ஒரு விஷம், அவனோட கூட்டணி வைக்க முடியாது. அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ அண்ணன் ஜான் பாண்டி அவர்களோ கூட்டணி வச்சா யாரோட வைக்கணும்? அதிமுகவோட வைக்கணும், இல்லை பிஜேபியோட தான் வைக்கணும். இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து நீங்கள் யாரும் வைக்க போறீங்களா? இல்லை தனிச்சு போட்டியிட போறீங்களா? இல்லை தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. இல்லை, முதல் யோசிங்க. அதாவது உங்களுக்குள்ள நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரெண்டு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஈகோவை தயவு செஞ்சு விட்டு தொலைங்க.
சரிங்களா? அப்போ தான் இந்த சமூகமும் அரசியல் அங்கீகாரம் பெற முடியும். இந்த சமூகத்தை கண்டாலும் அரசியல் கட்சிக்காரன் பயப்படுவான். புரியுதுங்களா? நீங்கள் துண்டாடி துண்டாடிட்டு இருக்கிறதின் விளைவு இந்த குட்டி குட்டி இயக்கம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் அதை தான் சொல்கிறேன், நான் போன முன்ன காணொலியில் சொன்னதான், ஒரே ஒரு முறை இந்த சாதிக்காண்டி இந்த சமூகத்திற்காண்டி ஒரே ஒரு முறை மேடையில் நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து பாருங்கள். கூட்டணி வைக்கும்போது ஒரே மேடையில் போய் நிற்கிறீங்க. இப்போ கடைசியாக கவின் படுகொலையில் எப்படி ஷியாம் கிருஷ்ணசாமியும் அண்ணன் ஜான் பாண்டியன் எல்லாம் பக்கத்தில் தானே இருந்தீங்க, டாக்டர் வந்திருந்தாலும் பக்கத்தில் தானே இருந்தாகணும். எப்படி இருந்தீங்க? யார் பாதிக்கப்பட்டான்னு வந்தீங்க? சொந்த சாதிக்காரன் பாதிக்கப்பட்டான்னு தானே அவங்க உங்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகளை கசப்புகளை கடந்து தானே வந்து அந்த இடத்துல உட்காந்துருந்தீங்க. இந்த உணர்வு ஏன் சமூகத்திற்காண்டி ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பிடிக்கிறக்காண்டி உங்களால் ஏன் வர முடியல? ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த சமூகத்தை வந்து உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்களோ அப்படின்ற கேள்வி மறுபடியும் மறுபடியும் எங்களுக்குள்ள எழும்புது. சரிங்களா? இந்த பக்கட்டும் மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது புதிய தமிழக கட்சி முன்னாடியும், அதே போல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னாடியும் ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு ரெண்டாம் கட்டத்தில் ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது. அது போகிறதுக்கு தனித்தனியாக கட்சி இயக்கம் லொட்டு லொசுக்குன்னு பிரிஞ்சு அது தனியாக கிடக்குது. மிகப்பெரிய ஒரு வருத்தம். சரிங்களா? நம்ம வந்து பிரிஞ்சு கிடக்கிறதன் விளைவு இன்னைக்கு அண்ணன் தம்பிகளா இந்த ரெண்டு கட்சியிலுமே இருக்கக்கூடியவங்க என் அண்ணன் தம்பிங்க, என் மாமச்சனங்க, என் சொந்த பந்தங்க, பெரிய பட்சத்தை பார்க்க தான் அந்த இதில் இருக்கீங்க எல்லாருமே. நம்மளுக்குள்ள என்ன பிரச்சனை தெரியுமா வருது? தலைவரை பற்றி பேசிட்டாருன்னு தான் நம்மளுக்குள்ள மானக்கேடாக திட்டிக்கிறோம். புரியுதா? எதுக்காண்டி திட்டிக்கிறோம் அப்படின்னு? தலைவருக்காண்டி தான் திட்டிக்கிறோம். உங்களுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது மோட்டிவ் இருக்கா, பிரச்சனை இருக்கான்னு பார்த்தா கிடையாது. என்ன காரணம்? இந்த தலைவரை பற்றி பேசினா இந்த பொறுப்பாளருக்கு பிடிக்காது, இந்த தலைவரை பற்றி பேசினா இந்த பொறுப்பாளருக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான மனநிலை மாறி போய் நம்ம நிற்கிறோம். என்னைக்கு இதை நீங்கள் கலையிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் ஒரு சட்டமன்ற எம்எல்ஏ கூட ஆக முடியும். இல்லைன்னா வார்டு உறுப்பினராக கூட நீங்கள் ஆகவே முடியாது. கடைசி வரைக்கும் பேருக்கு கட்சியை வச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் போக வேண்டியதான். இங்கே மக்கள் தெளிவாக இருக்கிறான். புரியுதா? இது வரைக்கும் வந்து முட்டாள்தனமாக இருந்திருக்கலாம். என்ன அன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வேற, இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள் எல்லாமே உலகம் தன்னோட கையில் இருக்குது. யார் யார் என்னென்ன பண்ணுறா, யார் அரசியலுக்காண்டி நடிக்கிறா, யார் அரசியலுக்காண்டி கோரிக்கையை கையில் எடுக்கிறா அப்படின்றது எல்லாருமே இங்கே கண்கூடி பார்த்துட்டு தான் இருக்காங்க. புரியுதா? அதனால் வந்து மக்களை ஏமாற்றி நீங்கள் அரசியல் பண்ணிடலாம்னு நீங்கள் நினைக்காதீங்க. மக்களை ஏமாற்றி நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீழ்வது நீங்களே தவிர்த்து வந்து இந்த மக்கள் கிடையாது. சரிங்களா? இந்த பாதிப்பு என்பது இன்னைக்கு நேற்று கிடையாது, அது தொடர்ந்து 12 காலமாக தான் இருக்குது. ஆனால் பாப்பா சந்தனப்பிரியா பேசினப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முகநூலில் வந்து எழுதுறீங்க, அந்த பொண்ணு சொன்னதில் என்ன தவறு இருக்குது, பட்ட வழியை சொல்லியிருக்குது. என்ன அது நான் அடுத்த காணொலியில் தெளிவாக நான் சொல்கிறேன். சரியா? ஏன்னா அண்ணன் கண்ணபிரான் வேறு வெளியே வந்திருக்காரு, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காண்டி அடுத்த காணொலியில் வந்து நான் தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். அதனால் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், பொதுத்தலங்களில் இந்த ரெண்டு பக்கட்டும் வந்து பிரிவினை பேச வேண்டாம். சரிங்களா? இது தொடரும் பட்சத்திற்கு எல்லா தலைவர்களுமே வந்து பொதுத்தலங்களில் அவங்களோட கட்சி நிலைப்பாட்டையும் சில விஷயங்களை வந்து வெளியே மக்கள் எல்லாருமே வெளிப்படையாக பேசக்கூடிய சூழலை இந்த கட்சிக்காரங்க உருவாக்கிறாதீங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். சரிங்களா? இங்கே யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு எல்லாத்துக்குமே எல்லாரையுமே உற்று நோக்கி பார்த்து தான் இந்த சமூகம் வந்து இருக்குது. அதனால் இந்த மக்களை முட்டாளாக நினைக்காதீங்க. வருங்காலங்களில் முடிஞ்சால் ஒற்றுமையாக நிற்க முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்லாமல் இருங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு வரக்கூடிய தேர்தலை அது தனித்து போட்டிட்டாலும் சரி, இல்லை கூட்டணியாக போட்டிட்டாலும் சரி, அரசியல் அதிகாரத்தை பிடிப்பதற்கு எல்லா விஷயத்தை வேணாலும் முன்னெடுங்க. இந்த மக்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சொந்த சமூகத்துக்களே விமர்சனம் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் வீண் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.